மணி காலையில பதினொன்னாவது இன்னும் தூங்கிட்டு இருக்கு அதுவும் இழுத்து போட்டு தூங்கிட்டு இருக்குது என்னடி கோலா இது ஒண்ணு போட்டோம் அப்படியே மறந்து அழிக்காம தூங்கிட்டோம் இந்த மொகரட்டை இது ரொம்ப தேவைதான்

என்ன பார்த்த சின்ன பசங்க கூட உள்ள பப்ஜி தானே விளையாடிட்டு இருக்க ஆஹ் பப்ஜி தான் விளையாடிருந்தேன் ஹஹ ஹ வயசாவது காலேஜ் அரியர் வச்சிருக்க வீட்டுக்கு படிச்சு அறிவு போ ஜென்மமே பேபி வேலை நீ நானும் வீடியோ காலில் கேட்கவே

ஃபோட்டோ ஃபோட்டோ தெரியல ஜே ஹோ ப்ரூம் ஸ்டிக் ஆன் மை பார்ட் ஆஃப் தி பெட் உன்னை நெஞ்சில பச்சங்குத்திரே ஹே ஐ அடி உன்னை சாவுச்சிரு போடி